இந்த குட்டி நாய்க்கு ஒரு வீடு இல்லை. இந்த குட்டி நாய்க்கு அழகாக ஒரு வீடு கட்டலாம். இந்த குட்டி நாய்க்கு வீடு இல்லாமல் பாவம் வெளியில் இருக்குது. வீடு கட்டலான்னு இருக்கிறோம். கட்டலாமா?
கட்டு கட்டு.
வீடு அதுக்கு அழகாக ஒரு வீடு கட்டி கொடுக்கலான்னு இருக்கிறோம். கட்டலாமா? ஓகே.
போதும் போதும்.
பாவம் செம்ம பனியாக இருக்குது, வெயிலாக இருக்குது. ஓகே, அந்த சைடு ஒரு கல் வை. அழகாயிடுச்சு வீடு.
தள்ளு.
அதுக்கு மேலே ஒரு ஷீட்டு போடலான்னு இருக்கிறேன். ஷீட்டு போட்டாச்சு. Wow, super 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 super. உள்ளே போயிட்டியா? அழகாக அந்த குட்டி போய் படுத்துக்கிச்சு பத்தியா, எவ்வளோ அழகா. இனிமே இதான் உன் வீடு. ஓகே, ஓகேயா? ஹாய் சொல்லு, ஒரு ஹாய் சொல்லு. ஓகே.